ஓம் சாந்தி. பதினெட்டு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முரளியிலிருந்தான ஸ்லோகம். ஒருவரில் ஈர்க்கப்பட்டவராக அல்லாது இந்த ஞானத்தினால் பிறரை ஈர்க்கின்ற ஒருவராக இருங்கள். இந்த ஞான பாதையில் நாம் அந்த ஒரே ஒரு அசரீரியானவரையே நினைவு செய்ய வேண்டும். அவரினாலே ஈர்க்கப்பட வேண்டும். வேறு எந்த சரீரதாரியாலும் ஈர்க்கப்படக்கூடாது. ஒவ்வொரு ஆத்மாக்களும் ஏதோ ஒரு விசேட தன்மையை கொண்டிருக்கிறார்கள். அவர்களின் சிறப்பு தன்மையால் நாம் சில சமயங்களில் ஈர்க்கப்படுகிறோம். ஆனால் உண்மை என்னவென்றால் அந்த சிறப்பியல்பு பாபாவினால் அந்த ஆத்மாவுக்கு வழங்கப்பட்டதாகும். அதனை சரீரதாரி ஒருவர் உரிமை கோர முடியாது. நாம் அந்த ஞானக்கடல் அருள்கின்ற ஞானத்தினால் கவரப்பட வேண்டும். ஞானத்தை ஆழமாக கிரகிக்க வேண்டும். ஒவ்வொரு ஞான கருத்துக்களும் நூறாயிரக்கணக்கான பெறுமதிகளை கொண்டது. ஞானம் கடல் போன்றது. தினமும் ஞானத்தினை நாம் கிரகிக்க வேண்டும். அதனை ஆழமாக சிந்திக்க வேண்டும். ஞானமே எமது ஆத்மாவை உயர்த்திவிடக்கூடியது. இந்த ஞான சக்தி அதிக பலத்தை எமக்கு தருகின்றது. நாம் எந்தளவுக்கு ஞானத்தால் ஈர்க்கப்படுகின்றோமோ அந்தளவுக்கு பிறரையும் ஞானத்தால் ஈர்க்க முடியும். ஒரு ஆத்மா ஞானத்தால் கவரப்பட்டு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும் போது அது ஒரு நிரந்தர முன்னேற்றமாக அமையும். ஏனென்றால் அவரது முன்னேற்றம் புரிந்துணர்வின் அடிப்படையில் இருப்பதாகும். ஞானத்தின் மூலம் மற்ற ஆத்மாக்களை பராமரிப்பதே சிறந்ததாகும். கல்வியில் கவனமின்றி சேவையாலோ அல்லது பௌதீக விடயங்களாலோ நாம் அவர்களை பராமரித்தோமானால் அந்த ஆத்மாக்கள் நிரந்தரமாக நன்மையை அவர்களுக்கு ஏற்படுத்த முடியாது. ஆத்மாக்கள் தெளிவில்லாமல் சரிபிழை எது என்று தெரியாமல் இந்த காலத்தில் அலைந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு தெளிவான பாதையை காட்டுவதற்கு அவர்களுக்கு ஞான தைலத்தை வழங்க வேண்டும். இந்த ஞானம் எண்ணெய் போன்றது. ஏனென்றால் இந்த இறுதி யுகத்தில் ஆத்மாக்களின் தீபம் அணைந்து போகக்கூடிய நிலையில் இருக்கின்றது. ஆகவே அவர்களுக்கு இந்த ஞானத்தினை வழங்கி ஒளி ஏற்றி அவர்களுக்கான அந்த பாதையை நாம் காட்ட வேண்டும்.
ஞானம் அழியாதது. இதனை நாம் ஒருவருக்கு தானமாக வழங்கும் பொழுது அதனை அவர் ஆழமாக விளங்கிக் கொண்டால் அது ஒருபொழுதும் அவரிலிருந்து அழிக்கப்பட முடியாது. இதற்கு முதலில் ஞானம் வழங்குபவர் தந்தை ஒருவரை தவிர வேறு எவராலும் ஈர்க்கப்படாமல் இருக்க வேண்டும். வேறொரு சரீரதாரியால் ஈர்க்கப்பட்டால் அவரினால் சரியான முறையில் தந்தையின் நினைவில் இருக்க முடியாமல் இருக்கும். அப்படி இருக்கும் சமயத்தில் ஞானத்தை வழங்கும் போது அந்த ஞானத்தை பெறுபவருக்கு அவருக்கு அம்பு இலக்கை தாக்காது, பயனடை பயனையும் பெற்றுக்கொள்ள முடியாமல் இருக்கும். ஓம் சாந்தி.